Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். indian2 படத்துடைய trailer, Indian 2, Hindusthani 2, Bharatheeyudu 2. So இந்த மூன்று ட்ரெய்லர்களும் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு சென்னையில் LYCA மற்றும் இந்தியன் படத்துடைய டீம், உலகநாயகன் Kamalhaasan, shankar எல்லாருமே மீடியாவை சந்திச்சு அந்த படத்துடைய ட்ரெய்லரை வெளியிட போறாங்க. ஸோ அதுக்குள்ள வந்து இங்கே இருக்கக்கூடிய சில கும்பல், நெகட்டிவிட்டி பரப்பக்கூடிய கும்பல் வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கும் லைக்காக்கும் பிரச்சனை, அதனால கமல் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, அவருக்கு சம்பள பாக்கி இருக்கு அப்படின்லாம் உருட்டுனாங்க. அவங்க வேர்ல்டு டூர் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இந்த மாதிரி உருட்டு, அதாவது 26ஆம் தேதி மும்பையில் அந்தேரியில master class with Ulaganayagan Kamalhaasan and Shankar for Hindusthani 2. அங்க ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க 26th மும்பையில் அப்படின்னு, ஜூலை 7 வந்து ஹைதராபாத்லன்னு அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப 24th அப்படின்னு முன்னாடி சொன்னது 25th மாறி இருக்கே தவிர, உலகநாயகன் Kamalhaasan வந்து எல்லா இதுலையும் கலந்துக்கிறாரு. வேர்ல்டு வைடு ப்ரொமோஷன்ல அவர் கலந்துக்கிறாரு. 28ஆம் தேதி அவர் வந்து மலேசியா போறாரு. LYCA டீமும் அவங்களும் ஒன்று சேர்ந்து தான் போறாங்க. எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி கரெக்டாக பிளான் பண்ணி எந்த விதமான இதுவும் இல்லாமல் கன்ஃபியூஷனும் இல்லாமல் கரெக்டாக பண்றாங்க. அப்படி இருக்கிறப்ப தேவையில்லாமல் இந்த வலைப்பேச்சு மாதிரியான ஆட்கள் வந்து தவறான தகவல்களை வேணும்னே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வேணும்னே ஆகஸ்ட் 15 தள்ளி போகுதுன்னு கிளப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்து என்னடான்னா உலகநாயகன் Kamalhaasan உக்கும் லைக்காக்கும் பிரச்சனை, அவர் வரமாட்டாருனாங்க. ஸோ இன்னைக்கு சென்னையில தான் நடக்குது. முதல்ல பாம்பேன்னாங்க, நான் சொன்னேன் பாம்பே கிடையாது சென்னையில தான்னு. கரெக்டா சென்னையில தான் நடக்குது இன்னைக்கு. ஸோ நாளைக்கு தான் மும்பையில் ஹிந்துஸ்தானி 2 சம்பந்தமான அந்த ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ அதே மாதிரி உலகமெங்கும் அந்த அட்வான்ஸ் புக்கிங் வந்து போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. வெளிநாடுகள்லாம் அந்தந்த ஊர்ல ப்ரீமியர் கரெக்டாக என்னைக்குன்னு அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜூலை 11 ப்ரீமியர். இந்த கனடா புக்கிங் ஓப்பன் ஆக போகுது இன்னைக்கு. சாரி, கனடா புக்கிங் நாளைக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ இதற்கான அறிவிப்புகளும் அது எல்லா பக்கமும் வந்துகிட்டு இருக்கு. ட்ரெய்லர் சம்பந்தமா அறிவிப்போட நேத்திக்கு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. பிரமாதமா இருக்கு அந்த போஸ்டரு. ஒரு இதுவும் சொன்னாங்க, ஒரு சினாப்சிஸ். அதாவது எப்படின்னா, ஹாங்காங்ல இருக்காரு உலகநாயகன் Kamalhaasan. இங்கே சோசியல் மீடியால இந்தியாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துட்டு இந்தியன் தாத்தா இந்தியாவுக்கு வர்றாரு. வந்து என்ன நடக்குதுங்கிறது தான் கதை. ஸோ பிரமாதமா இருக்கு அந்த இதெல்லாம், அந்த என்ன சொல்றது, அந்த போஸ்டர்லாம் பிரமாதமா இருக்கு. சண்டை காட்சிகள் 5 வெவ்வேறு விதமான ஸ்டண்ட் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. பீட்டர் ஹெயின், அன்பறிவு, அந்த மாதிரியான 5 வெவ்வேறு ஃபைட் மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. வெயிட்டா இருக்கும் ஃபைட்டெல்லாம்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இன்னைக்கு ஈவெண்ட்ல அவங்க சொல்லுவாங்க எத்தனை மணிக்கு ட்ரெய்லர் வரப்போகுது என்னங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரிய வரும். ஸோ இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அட்வான்ஸ் புக்கிங் வந்து இன்னும் அதிகமாகும். ஏன்னா ட்ரெய்லர் தான் ஒரு படத்துடைய எக்ஸ்பெக்டேஷனை அதிகப்படுத்தும். ஸோ கரெக்டாக எல்லாமே பிளான் படி எல்லாமே ரைட்டாக போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ட்ரெய்லர் பேங் அப்படின்னா சூப்பர் ஹிட் தான். Kalki 2898 AD. So இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு படம். ஸோ அந்த படத்துடைய புக்கிங்ஸ், அட்வான்ஸ் புக்கிங் எல்லா ஊர்லேயும் ஆரம்பித்து வேற லெவலில் போயிட்டுருக்கு. நார்த் அமெரிக்காவில் $2 மில்லியன் தாண்டிடுச்சு. இந்தியாவை பொறுத்தவரைய அதனுடைய ஓப்பனிங் சிறப்பாக இருக்குது. ஏன்னா 2 ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆஃப்டர் செகண்ட் ட்ரெய்லருக்கு அப்புறம் எக்ஸ்பெக்டேஷன் எகிரி இருக்குது. ஏன்னா அதில் கரெக்டாக நாகஸ்வின் வந்து அந்த கதையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஈவெண்ட்டில், லைவ் ஈவெண்ட்டில் அந்த 3 சிட்டிஸ், காஷி, காம்ப்ளெக்ஸ், ஷம்பாலா, அந்த 3 சிட்டி, அந்த 3 சிட்டிக்கு அதாவது 3 உலகங்களுக்கும் நடக்கக்கூடிய வார் இது அப்படிங்கிறத அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அந்த 3 சிட்டியுடைய நேச்சரையும் விளக்கியிருக்காரு. ஸோ காஷிங்கிறது வந்து உலகத்தில் உள்ள கடைசி சிட்டி. இது வந்து ஒரு கற்பனை கதை, ஒரு யூட்டோப்பியன் வேர்ல்டு தான் இது. 3 நகரங்கள். ஸோ அந்த prabhas, amitabh bacchan, deepika padukone இருக்கக்கூடியது காஷி. இந்த இன்னொரு வேர்ல்டு காம்ப்ளெக்ஸ்ல தான் உலகநாயகன் Kamalhaasan இருக்காரு. அவர் தான் பிரீமியர் எஷ்கின்கிற ரோலை பிளே பண்றாரு. இன்னொரு உலகம் ஷம்பாலா. அங்க ரிபல்ஸும் அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே ரெஃப்யூஜியும் ரிபல்ஸும் தான் இருக்காங்க. இந்த 3 உலகங்கள் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய மோதல்கள் தான் இந்த படம். ஸோ அந்த படத்தை பொறுத்தவரை இந்தியன் புக்கிங் ஓப்பன் ஆகி 2 லட்சம் டிக்கெட் வித்திருக்கு. 6 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு இந்தியாவில் மட்டும் அந்த படம். ஸோ இந்தியாவில் ஓப்பனிங் நல்லா இருக்கு ஆஃப்டர் செகண்ட் ட்ரெய்லருக்கு அப்புறம். இன்னும் அது வந்து முதல் நாள் வந்து RRR ரெக்கார்டை பீட் பண்ணணும்னு சொல்றாங்க. World wide 227 crores RRR, அதை இது பீட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம், 27ஆம் தேதி தான் அது தெரியும். 26 ப்ரீமியரு, 27 தான் நமக்கு தெரிய வரும் வேர்ல்டு வைடு அந்த படம் வந்து RRR ரெக்கார்டை பீட் பண்ணிச்சா அப்படிங்கிறது. இன்னைக்கு ஏன் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாங்க 25 ஜூன் அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்ச வரைய 25 June 1983 Indian cricket team வந்து கபில் தேவோட கேப்டன்சியில் first time cricket world cup, one day world கப்பை ஜெயிச்சாங்க வெஸ்ட் இண்டீஸோட. ஜஸ்ட் 183 தான் அடித்தாங்க, பட் வெஸ்ட் இண்டீஸை ஜெயிச்சாங்க. அது வந்து இந்தியாவில் வந்து கிரிக்கெட் டோட்டலாக ஒரு ரிலீஜனாக மாறினதுக்கு காரணமே அந்த வேர்ல்டு கப் வின்னு தான். ஸோ எந்த ஸ்போர்ட்ஸ்லையுமே நம்ம வந்து சாம்பியன்ஷிப் ஜெயிச்சோன்னா தான் ஃபாலோயர்ஸ் அதிகமாக வருவாங்க. அந்த 1983 வேர்ல்டு கப் விக்ட்ரி தான் நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. அந்த 1983 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் ஒரு 28 வருஷ கேப்பு, ஆஃப்டர் 28 இயர்ஸ் 2011இல் வந்து MS Dhoni கேப்டன்சியில் இந்தியா திரும்பவும் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சாங்க.
ஸோ அதே மாதிரி 1996 இந்தியன் மிகப்பெரிய வெற்றி, பேன் இண்டியன் படமாக வெற்றி பெற்றது. 28 வருஷம் கழிச்சு 2024 மீண்டும் அந்த படம் வருது. அதனால தான் அந்த ஜூன் 25th அப்படிங்கிறத அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஐபிஎல்ல போய் கிரிக்கெட் இதில் தான் லான்ச் பண்ணோம் அந்த படத்தை. முதல் முதல் பேட்டி உலகநாயகனும் shankar டைரக்டரும் ஐபிஎல்ல போய் தான் பேட்டி கொடுத்தாங்க. ஸோ இப்போ அந்த கிரிக்கெட் கனெக்ஷனோட ஒரு இந்தியன் ஹிந்துஸ்தானி பாரதியுடு அந்த கனெக்ஷனோட 25 ஜூன் அந்த ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பொருத்தமான விஷயம். ஸோ இதை நான் கரெக்டான ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன், ஆப்டாக தான் பார்க்குறேன். உலகநாயகன் Kamalhaasan அவர்களை விமர்சிப்பவர்கள் கூட, அவர் சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட அவர்னால பயனடைந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அதற்கு உதாரணமாக சாரு நிவேதிதா. சாரு நிவேதிதா பயங்கரமாக கலாய்ப்பார், பயங்கரமாக ட்ரோல் பண்ணுவார், விமர்சனம் பண்ணுவார், அதெல்லாம் பண்ணுவார். பட் அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி, பழைய பேட்டி தான், அதை நான் இப்போ சமீபத்தில் பார்த்தேன் திரும்ப. அதில் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு 22 23 வயசு இருக்கக்கூடிய காலகட்டம், அவர் பாலகுமாரன் தான் பெரிய எழுத்தாளர், அதை தாண்டி எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்போ அவர் வந்து Kamalhaasan அவர்களுடைய ஒரு பேட்டி படிக்கிறாரு. அதில் உங்களுக்கு பிடித்த புத்தகம் அது இது இலக்கிய இதழ் அப்படின்னு கேட்குறப்ப கல்கி, குமுதம், விகடன் இதை தானே சொல்லுவோம் நம்மளாம் வாரப்பத்திரிக்கை. அவர் வந்து பிரக்ஞை அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு அந்த பிரக்ஞை அப்படின்னு சொல்றது கூட தெரியாத ஒரு காலகட்டம். அவர் போய் தஞ்சாவூர் லைப்ரரியில தேடி எடுத்து படிக்கிறார் அந்த பிரக்ஞையை. பிரக்ஞையை படிச்சதுக்கு அப்புறம் அதன் மூலமாக அவருடைய இலக்கிய அறிவு விரிவடைந்து இன்னும் பல்வேறு விஷயங்களை படிக்க ஆரம்பிக்கிறாரு. நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் படிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் வெவ்வேறு எழுத்தாளர்கள் ஜெயகாந்தன், லாசா ராமாமிர்தம், இன்னும் வெவ்வேறு எழுத்தாளர்களை நான் தமிழ்ல மிக முக்கியமான புதுமை பித்தன், இந்த மாதிரி ஆட்களை படித்ததுக்கு மிக முக்கியமான காரணம் அன்னைக்கு வந்து என்னுடைய கண்களை திறந்து வைத்தவர் Kamalhaasan அப்படின்னு சொல்லி அந்த சாரு நிவேதிதா சொல்லியிருக்காரு. நம்ம இவர் சித்ராவுடைய சோசியல் டாக்கீஸ் அதில் வந்து சித்ரா லட்சுமணனுடைய அதில் கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் கிரேட்னஸ் ஆஃப் உலகநாயகன் Kamalhaasan.